ஏங்க?
சொல்லு தாமரை.
இப்போலாம் வந்து கூட்டு குடும்பமே அந்த அளவுக்கு இல்ல.
ஆமா.
ஆஹ் முன்னாடி இருந்த மாதிரி எல்லாரும் தனித்தனியா தான் இருக்கோம். ஆஹ் உங்களுக்கு எப்படி ஆசை, கூட்டு குடும்பமா இருக்கணுமா இல்ல தனியா இருக்கணுமா?
எனக்கு மட்டும் இல்ல, உலகத்துல இருக்கிற எல்லா ஹஸ்பண்டுக்குமே கூட்டு குடும்பமா இருக்குன்னு தான் ஆசை. ஆனா அது நிறைவேறாத ஆசை யாருக்குமே. மேபி ஊர்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு சில பேருக்கு அது நிறைவேறி இருக்கும். இது என்னன்னா, இதை கேக்குறப்ப எனக்கு ஒரு கதை ஞாபகம் வருது. என்னன்னா, நாலு அதான் ஒரு காட்டுல வந்து ஒரு நாலு எருமை மாடு வந்து மேய்ஞ்சிட்டு இருக்குமா ஒத்துமையா. அந்த நாலு எருமை மாட்டுல ஒரு மாடு தான் வந்து எப்பவுமே தலைமை தாங்குமா. தலைமைனா அது எங்க போகுதோ அது பின்னாடி தான் மூணு மாடு போகும். எப்பவுமே எருமை மாடு மாதிரி செம்மறி ஆடு மாதிரின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா, ஒரு மாடு போச்சுன்னா அது பின்னாடி எல்லாம் போகும், ஒரு ஆடு போனா எல்லாம் போகும், இது மாதிரி. அப்ப இதை பார்த்துன்னு இருந்த ஒரு நரி வந்து என்ன நினைச்சுதான், என்னடா இவங்க எப்பயுமே ஒத்துமையாவே இருக்கிறானுங்க, இவங்களை இப்ப அடிக்கலாம்னு பார்த்தா நாலு பேர் எப்பயுமே ஒத்துமையா இருக்கிறானுங்க, இவங்க நம்மளால அடிக்கவே முடியலையே, தனித்தனி மாடா இருந்ததுன்னா நரி அடிச்சிரும், ஓகேவா. இப்ப அப்ப என்ன பண்ணுச்சா, நரி வந்து ஒரு பிளான் பண்ணிச்சான். எப்பவுமே நரி வந்து ரொம்ப தந்திரமா பிளான் பண்ணும். அப்ப போய் வந்து மீதிக்கிற அந்த மூணு மாடு கிட்ட வந்து சொல்லிச்சான், எப்பயுமே அவன் தான் வந்து தலைமை தாங்குறான், அவன் சொல்றதா நீங்க கேக்குறீங்க, உங்களுக்குன்னு சொல் புத்தி சுய புத்தி எதுவுமே கிடையாதா அப்படின்னு சொல்லிச்சான். அப்ப அந்த மூணு மாட்டுல ரெண்டு மாடு ஓச்சுதான், என்னடா இது இவன் சொல்றது கரெக்டா தானே இருக்குது, அவன் போற இடத்துல தான் அவன் போறோம், அங்க போற இடத்துல தான் நம்ம மேயிறோம், அவன் தூங்க சொன்னா தூங்குறோம், படுக்க சொன்னா படுக்கிறோம், இப்படியே போயின்னு இருக்கோம். சரி இது என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு மாடு என்ன பண்ணுச்சுல சண்டை போட்டு இதுக்கப்புறம் நான் சொல்ற இடத்துக்கு தான் நீங்க வரணும்னு சொல்லிச்சுங்களாம். யாரு அந்த தலைமை தாங்குற மாடு கிட்ட. அப்ப அந்த மாடுக்கே டவுட் வந்துச்சு, எம்மா நாள் இப்படி பேச மாட்டானுங்க, என்ன இப்படி திடீர்னு பேசுறானுன்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு இப்ப இந்த ரெண்டு மாடுங்களை என்ன பண்ணுச்சுங்களா, பிரிஞ்சு தனித்தனியா மேய ஆரம்பிச்சாங்களாம் அவங்க பேச்சை கேட்காம. அப்போ மொதல் அந்த ரெண்டு மாட்டுல ஒரு மாட்டை வந்து நரி அடிச்சிச்சு. இப்ப இன்னொரு மாட்டை வந்து நரி அடுத்த நாள் பிளான் பண்ணுது, அந்த மாட்டை வந்து இப்ப நரி அதே மாதிரி அடிச்சிச்சு. இப்ப மூணாவது மாடு தனியா இருக்கும்ல, ஏன்னா மூணு பேருமே பிரிஞ்சு வந்துட்டாங்க. இப்ப இந்த மூணாவது மாடு ஓச்சுதான், நம்ம நாலு பேரும் ஒத்துமையா இருந்தப்ப யாருக்குமே எதுவுமே ஒண்ணுமே ஆகல. இப்ப இவங்க ரெண்டு பேரை பார்த்தா நரி வந்து அடிச்சிட்டு இருக்குது. இப்ப நாம ஒரு ஆள் தான் தனியா இருக்கிறோம், நாமளும் வந்து இப்ப கேப்டன் பேரு, அதான் அந்த கேப்டன் பேச்சு கேட்காம இருக்கிறோம். நாம என்ன பண்ணுவோம், போய் திரும்ப கேப்டன் கிட்டே ஜாயின் பண்ணிடுவோம். நம்மளுக்கு கேப்டன் இருந்த வரைக்கும் ஒரு பாதுகாப்பா இருந்தது, நம்ம கேப்டன் கிட்டே போயிடும்னு சொல்லிட்டு அந்த தலைமை தாங்கின அந்த மாடு கிட்டே இந்த மாடு போய் ஜாயின் ஆயிடுச்சான். அப்பதான் வந்து ஓச்சுதான், நம்ம நாலு பேரும் ஒத்துமையா இருக்கிறப்ப நம்மள யாரும் வந்து அடிக்கல, இது மாதிரி நம்மள அட்டாக் பண்றதுக்கு தான் அந்த நரி வந்து இப்படி தந்திரம் பண்ணி நம்மள சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கதையில இருந்து என்ன தெரியுதுன்னா, நான்லாம் ஊர்ல இருக்கிறப்ப ஒரு கூட்டு குடும்பத்துல பதினாலு பேர் பாஞ்சு பேர் இருப்பாங்க. ஆனா பார்த்தோன்னா அந்த தாத்தா பாட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க தான் குடும்பத்தையே வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க. அவங்க சொல்றதா இருக்கிற ரெண்டு மூணு மருமகளும் கேட்கணும், பசங்களும் கேட்கணும், சம்பாதிக்கிற மொத்த சம்பளமும் அவங்க கிட்ட தான் வரும். அவங்க தான் எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணுவாங்க, எல்லாத்தையும் டேக் கேர் பண்ணிப்பாங்க, பேர பசங்க ட்ரெஸ் எடுத்து கொடுத்து எல்லாத்தையும் பண்ணுவாங்க. அது மாதிரி இருக்கிறப்ப அந்த குடும்பத்துல யாருமே சண்டைக்கே போக மாட்டாங்க. டேய் அங்க போனா அவன் பாஞ்சு பேர் இருக்கிறாங்கடா வந்து அடிப்பானுங்கடான்னு. இப்ப பார்த்தா அவங்க எல்லாம் தனித்தனியா பிரிஞ்சுட்டானுங்க, எல்லாரும் சண்டைக்கு போறானுங்க அவங்க ஃபேமிலி கிட்ட. ஓகேங்களா? ஊர்ல தான் சொல்லுவாங்க, காசே இல்லைனாலும் அவங்க கிட்ட ஆள் இருந்தா பயப்படுவாங்க. அண்ணன் தம்பி நாலஞ்சு பேர் இருந்தா. இப்பதான் வந்து ஆளு கொண்டு வந்து பேத்துட்டு ஒத்த புள்ளைய சுத்தி நிக்கிறாங்க. மக்களே, இதே மாதிரி நீங்களுமே ஊர்ல நிறைய கூட்டு குடும்பத்தெல்லாம் பார்த்திருப்பீங்க. அதுக்கப்புறம் அவங்க பிரிஞ்சு இருப்பாங்க, இல்ல அவங்க நிறைய பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. இல்ல நீங்களும் இப்ப கூட்டு குடும்பத்தோட இருக்கிறீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, அதனுடைய எவ்வளவு நன்மை இருக்குது கூட்டு குடும்பமா இருக்கிறதுனால அப்படின்னு சொல்லுங்க. ஓகே மக்களே.